ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாகமான ஐந்தாம் ராசியான கடக ராசின்னு பதிவாகும். இந்த கடக ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பாகம் எப்படி பயணிச்சு எப்படி உங்கள் புத்தி நடத்தி எப்படி பலன் தரப்படுற இந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மித மீன லக்கணம் மீன ராசிக்காரத்தை பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்குமான லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் அப்படி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினொன்று கூடியவன் ப பன்னெண்டு கூடியவனோட திசைங்க. ஓகேங்களா? அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கூடியவன் ஏழு கூடியவனோட புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொம்போது ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அதே சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒம்பது நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாவம் ஐந்தாம் ராசியான கடகராசி என்ன நட்சத்திரமும் பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க? புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஆயில் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகே. இப்போ புனர்பூசம் நாலாம் பாதத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் அந்த இடத்துல இருந்து எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் அளிக்க போகிற பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ அஞ்சு சம்மந்தப்படுற படுது. அஞ்சு சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பத்தும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ அஞ்சாம் பாவம் சம்மந்தப்பட்டு ஒன்றும் பத்தும் சம்மந்தப்பட்டு நாலும் ஏழும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ புதன் வர்க்கோத்தமாகி உங்களுக்கு அதாவது புத்தி நடத்துகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது, ஒரு பேரு புகழ் பட்டப்படி படிக்க படிக்க வைக்கிறதுங்க. ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு வீடு வண்டி வாங்க வாகனம் அமைச்சு கொடுக்குறது, வண்டி வாகனம் அமைச்சு கொடுக்குறது. சில பேர் மேஜர் ஆகிட்டாங்களா அவங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது, ஒரு வண்டி வாகனம் அமைச்சு கொடுக்குறது. ஓகேங்களா? ஒரு சுகபோகமான வாழ்க்கை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்குறது, ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறது, இது எல்லாம் பார்த்தா அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்பு வருங்க, அதை அமைச்சு கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான விரையம், அதுக்குண்டான செலவீனம், ஓகேங்களா, அதுக்குண்டான லா லாப லாப செயல், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வருமானம் கண்டிப்பாக வருங்க. அப்போ இது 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 மூ இது மூலியம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள், இது இவங்க இவங்களுக்கு உண்டான ஒரு விரையம், இது உண்டான செலவு, இவங்களுக்கு உண்டான ஒரு பயணம், இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி வீடு சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி கல்யாணம் சம்மந்தப்பட்டது, கூட்ட கூட்டு தொழில் சம்மந்தப்பட்டது, கூட்டாளி சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வருமானம் கட்டாயம் வரும். அது குழந்தைங்க சார்ந்த விஷயத்தை வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி அமைச்சு கொடுப்போம். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லி சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பூசம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனுக்கு புதன் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ வந்து அஞ்சு சம்மந்தப்படுது. அப்போ பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நாலு ஏழு அதில் சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது அவங்க படிப்புக்காக பார்த்து பார்த்தீங்கன்னா உச்சக்கல்வி, உயர்கல்வி, இந்த படிப்புக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் டு ஊர் நம்ம வந்து மாநிலம் டு மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம், நாடு டு நாடு இப்படி அமை அமைப்பு வைக்கிறது. அப்போ தண்ணி தாண்டி அமை அமைப்பு அமை அமைச்சு படி படிக்க வைக்கிறது. இந்த மாதிரி அமைப்புலாம் நம்மளுக்கு ந நடக்கும்போது கட்டாயம் இந்த காலகட்டம் நடக்குங்க. அது கூட விரையும், அது கூட செலவு கட்டாயம் நடக்கும், கட்ட கட்டாயம் நடத்தி கொடு கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நல்லா லாபகரமான தொழில், நல்லா பெரிய முதலீடு போட்ட தொழில் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலத்துக்கு மாநிலம், இந்த மாதிரி தொழில் அமைகிறது. ஓகேங்களா? அப்போ பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து ஒரு ஒரு கும்பாபிஷேகம் இந்த மாதிரி செயல்பாடு பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி இந்த இதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவிக்கு வந்து வண்டி வண்டி வாங்கி கொடுக்குறது, வா வண்டி வாங்கி கொடுக்குறது. அதே மாதிரி வீடு ஒரு ஆர்டர்ஸ் பண்ணி ஒரு மனைவி சந்தோஷப்படுத்துறது. க கணவனாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் ம ம மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட, இப்படி மாறி மாறி ஒரு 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 வரவரப்பு பண்ணிக்கிறது. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையில் பாதகாதி புத்தி இல்லைங்களா? அப்போ பாதகாதி புத்தி போய் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பேர் சம்மந்தப்பட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு விரயத்தை ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருந்தால் நல்லதுங்க. அப்போ இந்த மாதிரி காதல் திருமணம் பண்ண பண்ண தம்பதிகளாக இருந்துட்டாங்கன்னா அப்போ வந்து இந்த இந்த டைமில் தான் வந்து ஆளாள் குறை சொல்லிக்குவாங்க.
ஓகேங்களா? அப்போ குறை சொல்லி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவு வரது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தாரம் இரண்டாம் திருமணம் வா அப்படி வாயில் வர பேச்சுக்களை வர வர போயிருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மந்திரம் பண்ணிட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்க, உள்ள மருந்து வச்சுட்டாங்க, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய வாய்ப்புன்னா கண்டிப்பாக கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் எதுவுமே காதில் போட்டுக்காம பார்த்தீங்கன்னாக்கா அப்படி லெவலாக ஓட்டுங்க, சிறப்பாக ப பயணிச்சிடலாம். ஓகே, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுள் சாரத்தில் உங்களுடைய புத்திநாத புத்தி புது புதன் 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 பகவானான சுய புத்தியிலேருந்து என்ன ப சுய சாரத்துலேருந்து என்ன பலன் அடிக்குமோ பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து அஞ்சு சம்மந்தப்படுறாங்க, அப்போ நாலு ஏழு டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது பாதகாதியோட புத்தி. ஓகேங்களா? அப்போ அவர் சுயசாத டபுளாக சம்மந்தப்பட்டிருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, உங்களுடைய துணைவியார், ஓகேங்களா, அவங்க வச்சாதாங்க சட்டமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மா அதாவது கல்யாணம் பிறகு மனைவி ப மனைவி மனைவி வந்து படிக்க வைக்கிறது, ஓகேங்களா, அவங்கள சுகபோக வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறது, அதே அவங்களும் அது இதே அமைச்சிக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது அஞ்சாம் இடமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அஞ்சாவது சம்மந்தப்படுறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சம்மந்தப்பட்ட தொடர்புலாம் நம்மளுக்கு வரணுமே வரணும் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் திருமணம் பண்ணி வைக்கிறது, ஒரு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறது, ஒரு படிப்புக்கு வந்து உயர்கல்வி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி காரியங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் சிறப்பாக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டே போகலாம். சரி, பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ். சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.